சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக Rafahவில் தடுமாறும் யுத்த டாங்கிகள், இஸ்ரேல் சந்திக்கும் மூன்று மிகப்பெரிய ஆபத்துக்கள், மரணப் பொறியாகிய ஜவாலியாவில் தோல்வியுடன் ஓடிய இஸ்ரேல், ஹமாஸ் உயிர் வாழும் என்ற கவலை அதிகரிப்பு, ஹமாஸ் சிறப்பு படை கமாண்டோ கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிப்பு, ஐரோப்பா முழுவதும் ஈரானின் கொடூர முகத்தை அம்பலப்படுத்திய இஸ்ரேல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ரஃபா நகர் மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கை மிகுந்த சர்ச்சைக்குள்ளாகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இஸ்ரேலின் யுத்த டாங்கிகள் ரஃபாவின் சில முக்கிய பகுதிகளை கைப்பற்றிவிட்டதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. Rafahவில் ஹமாஸின் மிக முக்கிய படையணி நிலை கொண்டிருப்பதாகவும் அங்கு மிகப்பெரிய சண்டை இடம்பெறப்போவதாகவும் ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்க, Rafahவில் இன்னும் தங்கிக் கொண்டிருக்கும் பல லட்சம் பலஸ்தீனியர்களின் உயிர் ஆபத்தில் இருப்பதாக மறுபுறம் அச்சம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்க, இரவோடு இரவாக யுத்த டாங்கிகள் சகிதமாக தனது சிறப்பு படை பிரிவுகளை ரஃபாவின் பல முக்கிய நிலைகளை நோக்கி நகர்த்தியுள்ளது இஸ்ரேல் ராணுவம். யார் தடுத்தும் கேட்காமல் ரஃபா மீது இஸ்ரேல் தனது இன அழிப்பினை ஆரம்பித்து என்ன விலை கொடுத்து என்றாலும் ஹமாஸினை அழித்தே ஆகுவேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டு வருகிறது இஸ்ரேல். ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியும் என்ற இஸ்ரேலின் இலக்கு வெற்றி பெறுமா என்ற கேள்விக்கு மௌனத்தினையே பதிலாக தருகின்றார்கள் ஆய்வாளர்கள். பல மாதங்களாக நடைபெற்று வரும் யுத்தத்தில் லட்சக்கணக்கான குண்டுகளை காசா என்ற சிறிய நிலப்பரப்பில் இஸ்ரேல் கொட்டி தீர்த்த பின்பும் கூட இஸ்ரேலின் தலைநகரினை சமீபத்தில் தாக்கிய வல்லமையினை ஹமாஸ் வெளிப்படுத்தியதை சுட்டிக்காட்டும் நோக்கர்கள் இஸ்ரேலின் இலக்கினை அடைவதற்கு இன்னும் பல கட்டங்களை இஸ்ரேல் தாண்ட வேண்டும் என தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேல் கைப்பற்றியதாக தெரிவிக்கப்பட்ட இடங்களில் ஹமாஸ் படையுடன் மீண்டும் நடைபெற்ற யுத்தமும் இதற்கு இன்னும் ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. Rafahவிலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறிக் கொண்டிருக்கும் பலஸ்தீனியர்களுடன் ஹமாஸ் போராளிகளும் சிவிலியன்களாக உருமறைப்பு செய்தபடி வெளியேறி அதன்பின் சிறு சிறு குழுக்களாக ஒன்றிணைத்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. Rafahவில் இஸ்ரேலிய படைகள் முன்னேறி நிலை கொண்டிருந்தாலும் அவர்கள் மேலும் அடைய வேண்டிய இலக்குகள் அதிகம் என்றே கூறப்படுகின்றது. இந்நிலையில் சமீப காலங்களாக இஸ்ரேல் சந்தித்து வருகின்ற மூன்று முக்கிய ஆபத்துக்கள் பற்றி பார்த்தோமானால், முதலாவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் அவரின் அமைச்சரவை அமைச்சர்களுக்கும் ICJயினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அண்மையில் விடுக்கப்பட்ட கோரிக்கையாகும். இரண்டாவது, ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கட்டளையாகும். மூன்றாவது, பல்வேறு மேற்குலக நாடுகள் பலஸ்தீனத்தை தனி ஒரு நாடாக நிர்வகிக்கும் முடிவினை நோக்கி நகர்ந்துள்ளமை போன்றவற்றை ஊடகங்களில் இஸ்ரேல் நோக்கி வரும் பெரும் சவாலாக பார்க்கப்படுகின்றது. காசாவின் பட்டினியை ஒரு ஆயுதமாக பாவித்து இஸ்ரேல் போர் புரிந்து கொண்டிருக்கிறது.
மனிதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள், நீதிக்கு புறம்பான படுகொலைகள் காசாவில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டே வருகின்றன. உலகிற்கு உண்மையினை எடுத்துரைக்கும் ஊடகவியலாளர்கள், தொண்டு நிறுவன ஊழியர்கள் இலக்கு வைத்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இஸ்ரேல் தனது போர்க்குற்றம் தொடர்பிலான எல்லையினை தாண்டவில்லை என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுவே அமெரிக்கா இஸ்ரேலின் ரஃபா மீதான கொடூர தாக்குதலுக்கு வழங்கப்பட்ட கிரீன் சிக்னலாக பார்க்கப்படுகின்றது. சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர் மீது தொடுக்கப்பட்ட பிடியாணை வெறும் ராஜதந்திர அழுத்தமாகவே பார்க்கப்படுகின்றது. தற்போது நடந்து வரும் யுத்தத்தில் எந்த நாட்டினாலும் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியவில்லை. மேலும் அநேகமான நாடுகள் இஸ்ரேலுடன் ராஜதந்திர உறவுகள் பேணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்படும் எந்தவொரு நடவடிக்கையும் பலனளிக்காது என்று தெரிந்தும், இஸ்ரேலினை தடுத்து நிறுத்த முடியாது என்று தெரிந்தும் எதற்காக இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என நோக்கினால் இவை உலக மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் அளிக்கப்படும் வெறும் கண்துடைப்பே ஆகும். எனவே இஸ்ரேல் செய்ய நினைத்ததை செய்தே தீரும். இதில் பாதிப்பிற்குள்ளாக போவது அப்பாவி பலஸ்தீன் மக்களே ஆகும். மறுபுறம் பார்த்தால் ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ரஃபா பகுதியில் தீவிரமான யுத்தம் நடைபெற்று வரும் நிலையில் வியாழனன்று காசா பகுதியின் வடக்கில் உள்ள அகதிகள் முகாமின் பிற பகுதிகளிலிருந்து இஸ்ரேலின் படைகள் வெளியேறியிருந்ததாக போர் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். போர் ஆய்வுக்கான நிறுவனத்தின் சமீபத்திய காசா போர்க்கள புதுப்பிப்பில் தற்போது ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஜபாலியாவை இஸ்ரேலின் படைகள் திரும்பப் பெறுவதற்கு மத்தியில் பலஸ்தீனிய போராளிகள் வியாழன் அன்று இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல்களை தொடுத்தனர். இன்று வரை நடந்த போரில் மிக தீவிரமான சண்டைகள் என்று விவரிக்கப்பட்டதில் ஹமாஸ் குழுவினை சேர்ந்த 3 ஹமாஸ் பட்டாலியன்கள் மே மாதம் 11ஆம் தேதி அன்று தொடங்கிய ஒரு பாரிய இஸ்ரேலிய ஊடுருவலை எதிர்கொண்டு ஜபாலியாவை தொடர்ந்து பாதுகாப்பதில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் மற்றும் பிற பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய படைகள் பின்வாங்குவதால் ஜபாலியாவில் மறுசீரமைப்பு செய்வதற்கான தங்கள் முயற்சிகளை நிச்சயமாக மீண்டும் தொடங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஜபாலியாவை சுற்றிலும் இஸ்ரேலிய படைகளினால் அழிக்கப்படாத அல்லது சென்றடைய முடியாத பல பகுதிகள் உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜபாலியா மற்றும் அதை சுற்றியுள்ள தங்கள் திறன்கள் மற்றும் நெட்வொர்க்குகளை மீண்டும் கட்டியெழுப்ப ஹமாஸ் இந்த மீதமுள்ள சக்திகளை பயன்படுத்திக் கொள்ளும் என்று கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையில் சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலின் ராணுவம் ரஃபாவில் ஹமாஸ் ஆயுத கிடங்கை அழித்ததாகவும் பலஸ்தீனிய குழுவின் உயரடுக்கு கடற்படை கமாண்டோ பிரிவின் உறுப்பினரை கொன்றதாகவும் கூறியது. வடக்கில் அதன் நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய ராணுவம் சுரங்கப்பாதைகளை நூற்றுக்கணக்கான மீட்டர்களை அகற்றிவிட்டதாகவும் மேலும் பலஸ்தீனிய போராளிகளை தொட்டித்தீயில் கொன்றதாகவும் கூறியது. இஸ்ரேலிய விமானப்படை ராணுவ உள்கட்டமைப்பு மற்றும் மத்திய காசாவில் உள்ள சண்டை நிலைகளையும் தாக்கி பலரை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. பலஸ்தீனிய செய்தி நிறுவனமான வஃபாவின் கூற்றுப்படி புரேஜ் அகதிகள் முகாமில் நடந்த தாக்குதலில் 2 பெண்கள் மற்றும் 3 குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்றும் காயமடைந்தனர் எனவும் இஸ்ரேலின் சமீபத்திய அறிக்கை தெரிவித்துள்ளது. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனினின் வடகிழக்கில் உள்ள ஃபக்வா மற்றும் ஜல்பூன் கிராமங்களில் 4 பேரை இஸ்ரேலிய ராணுவம் கைது செய்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் ஃபாக்வா கிராமத்தின் வீடுகளை தாக்கி காசாவை சேர்ந்த 2 தொழிலாளர்கள் உட்பட மூவரை கைது செய்தனர். 4வது நபர் அருகிலுள்ள ஜல்புன் கிராமத்தில் இருந்து கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற இடங்களில் அல் அக்ஷா பிரிகேட்ஸ் நப்லஸ் அருகே உள்ள பாலாட்டா அகதிகள் முகாமை தாக்கிய இஸ்ரேலிய படைகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறியுள்ளது. இறுதியாக பிரான்சில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை முன்னிட்டு ஐரோப்பா முழுவதும் தாக்குதல் நடத்த ஈரானிய பயங்கரவாதிகள் திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் ஃபோக்ஸ்ட்ரோட் உள்ளிட்ட குழுக்களுக்கு ஈரான் தமது ஆதரவை அதிகரித்துள்ளதாகவும் இஸ்ரேலின் உளவு அமைப்பு அசாதாரண அறிக்கை ஒன்றில் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஃபோக்ஸ்ட்ரோட் குழுவானது கொலைகள் மற்றும் போதை மருந்து கடத்தல் போன்ற சட்டவிரோத சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறது. ஐரோப்பாவில் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது நடத்தப்பட்டுள்ள தாக்குதலுக்கு பின்னணியிலும் ஈரான் இருப்பதாகவே இஸ்ரேலிய உளவுத்துறை குற்றஞ்சாட்டியுள்ளது. தற்போது ஃபோக்ஸ்ட்ரோட் மற்றும் ரும்பா ஆகிய இரு குழுக்களுக்கு ஈரான் நிதியுதவி அளித்து வருகிறது. இந்த இரு குழுக்களும் ஸ்வீடன் மற்றும் ஐரோப்பா முழுவதும் வன்முறை சம்பவங்கள் மற்றும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் செயலில் நேரடியாக ஈடுபட்டு வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை பெல்ஜியத்தில் அமைந்துள்ள இஸ்ரேல் தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பின்னணியிலும் ஈரான் என்றே இஸ்ரேலிய உளவு அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மே மாதம் 17ஆம் தேதி ஸ்வீடனில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் பின்னணியிலும் ஈரான் என தெரிவித்துள்ளது. ஸ்வீடனில் இஸ்ரேல் தூதரகத்தின் மீதான துப்பாக்கி தாக்குதலுக்கு பின்னணியில் இஸ்மாயில் அப்டோ தலைமையிலான ரும்பா குழு இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ரவாமைட் தலைமையில் செயல்படும் ஃபோக்ஸ்ட்ரோட் குழுவானது ஸ்வீடனில் இயங்கி வரும் மிகப்பெரிய குற்றவியல் அமைப்பாகும். ஆனால் ஐரோப்பா முழுவதும் இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. செப்டம்பர் மாதம் துருக்கியில் இருந்து தப்பிய ரவாமைட் ஈரானுக்கு சென்றதாகவும் அங்குள்ள அதிகாரிகளால் அவர் பாதுகாக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் அம்பலப்படுத்தியுள்ளது. உண்மையில் ஈரான் கைது செய்ததாக நாடகம் ஒன்றை நடத்தி ஐரோப்பா முழுவதும் யூதர்கள் மற்றும் இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்த ரவாமைட் மற்றும் அவரது குழுக்களை பயன்படுத்துவதாக இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியுள்ளது. தற்போது பல மாதங்களாக ஈரானுக்கு ஆதரவாக ரஃபாமைட் செயல்பட்டு வருகிறார் என்றும் இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியுள்ளது. இதனிடையே பல ஆண்டுகளாக ஸ்வீடனில் தாக்குதல் நடவடிக்கைகளை ஈரான் முன்னெடுப்பதாக அந்த நாட்டின் பாதுகாப்பு சேவை அமைப்பு குற்றஞ்சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.